எல்லாம் வச்சு மிதிக்கணும் அப்படின்னா ஐ வில் யூ ஆல் தேர் நம்பர்ஸ் அப்படியே என்ன என்னோட கண் தண்ணி வர வருதுங்க திஸ் இஸ் unfair. தப்பு <laughs> இல்ல <laughs> தேங்க்யூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கம்ப்ளீட் சென்சேஷ்னல் சாங்கை நீங்கள் ரீக்ரியேட் பண்ணது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் எவ்வளோ சேலஞ்சிங்கான விஷயம் அப்படின்னு தெரியும் திஸ் இஸ் தி ஏஜ் ஆஃப் சோஷியல் மீடியா ஏ அவங்க அவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்கிறத தாண்டி இப்போ அவங்களே உங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க ஸிம்ரன் மேம் ஹெச்ட் தட் ஷி இஸ் அப்சியூட்லி ப்ரௌட் அண்ட் வெரி ஹாப்பி வாட் யூ டான் இன்ட் இஸ் ஹாவ் கான்வெர்சேஷன் வித் யூ சூன் பேசுனாங்களா நாங்கள் இன்ஸ்டாகிராமில் தான் சின்னதாக மெசேஜ் அமிச்சோம் அதுக்கப்புறம் நான் மேமோட இன்டர்வியூஸ் தான் பார்த்தேன் அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக இந்த மாதிரி மீட் பண்ணும் பேசணும் நல்லா பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி சொன்னாங்க ஸோ எனக்கு அதை விட ஐ டோன்ட் ஐ டோன்ட் திங்க் ஐ கேன் ஆஸ் ஃபர் எனி திங் பெட்டர் ஸோ தட்ஸ் லவ்லி அண்ட் இந்த மாதிரி ஒரு பாட்டு இந்த மாதிரி ஒரு சீக்வென்ஸ் அண்ட் திஸ் இஸ் யுவர் ரோல் ஒரு இட் கேன் கோ வித் ஃபிளாஷ் ஆஃப் அன் ஐ ஆனால் பயங்கர இம்பாக்டும் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோடனே வாட் வாஸ் யுவர் பவுட் ஃபஸ்ட் எனக்கு ஆல்டுகெதர் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு பிகாஸ் அஜித் சாரோட படம் அதில் சின்னதாக ஒரு ரோல் கிடைச்சா கூட பாசிங் ஷார்ட்டாக இருந்தால் கூட யாராலும் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அந்த ரோலுக்கு இம்பாக்ட் இருந்துச்சு அண்ட் பீப்புள் ல்டிட் அண்ட் யூனோ தே அக்செப்டட் இட் ஸோ வாட் மோர் கேன் ஐ ஆஸ்க் ஃபார் யூர் அண்ட் அந்த ஃப்ளாஷ் ஆஃப் தி ஐயில வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டி நீங்கள் ஒரு சின்ன கண்ணை செய்வில ஒரு சின்ன கன்ஷாட் அப்படி கொடுத்து எல்லாருனுடைய மனசுலையும் ஒரு ஆரோஷாட்டாக புகுந்தவங்க நீங்கள் ஸோ டிட் எனிபடி டெல்யூ தேட் தட் அந்த ஒரு த்ரீ செகண்ட்ஸ் ஃபோர் செகண்ட்ஸில் யூ கிரியேட்டட் சச் அ பிக் வேல்யூ அதே மாதிரி தான் இது உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு டிட் எனிபடி டெல்யூ டிட் யூ ஃபீல் இட் இல்லை ஆக்சுவலி அந்த மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை ஆனால் இந்த மாதிரி ரெட்ரோ சாங் ஒன்று ரீக்ரியேட் பண்ணுறோம் ஸோ தட் மைட் கிளிக் அண்ட் யூனோ பீப்புள் மைட் லைக் இட் அந்த மாதிரி ஒரு ஐடியா டிரெக்ஷன் டீம்ல இருந்து கொடுத்தாங்க பட் அதர்வைஸ் எனக்கு அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே இல்லை இன்ட்ரெஸ்டிங்லையே அர்ஜுன் தாஸ் அண்ட் ஐ இஸ் இட் வர்க்கிங் வித் ஈ ஈஸ் அ வெரி லவ்லி பர்சன் டு ஒர்க் வித் அண்ட் ரொம்ப டெடிகேட்டடாக பேஷ்னட்டாக இருப்பாங்க எனக்கு தெரியும் எல்லாருமே அவங்களோட வாய்ஸோட ரொம்ப பெரிய ஃபேன்ஸாக இருப்பாங்க ஈவன் ஐ வாஸ் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹியர் அந்த ப்ரியா எப்படி இருக்கும் ஸோ பட் ரொம்ப டெடிக்கேட்டடாக பேஷ்னட்டாக ஈவன்தோ அங்கே இருக்கிற கிளைமேட்டை எங்களை சப்போர்ட் பண்ணல எதுவுமே சப்போர்ட் பண்ணலான்னா without giving up he used to show up for shoot every day and do his best so other you know you know admirable the yeah. அது வந்துச்சா இல்லையா அது டெய்லி இருக்குமே ஐ ரிமெம்பர் நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்பொழுது ஏதாவது நம்ம எல்லாருமே சேர்ந்து வெளில போவோம் இல்லையா ஸோ அப்போ தான் அந்த ஃபோன் ஃபோனில் வி ஆர் அலவுட் டு டாக் டு ஃப்ரெண்ட்ஸ் அப்போ ஹாய் ஆங்கு கேன் ஆஸ்பெக்ட் டு பார்னா அப்படின்னு கேட்கும்போது யார் இந்த பையன் இவன் ஷுவராக ஸ்கூல் கிடையாது இவன் ஷுவராக பத்தாம் கிளாஸ் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க என்னுடைய அப்பா அம்மா அப்பையிலேருந்து இந்நாள் வரைக்கும் அதே குரல் அதே பர்சனாலிட்டி ஐ ஆம் ஸோ ஹாப்பி டு சீம் டூயிங் ரியலி ரியலி வெல் டெல் மீ அபவுட்

எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் எப்படி இருக்கும் ஒன்றுமே தெரியாது இட்ஸ் என்னோடய லைஃப்லேயே நான் பண்ணுற பெரிய ஒரு படம் ஸோ எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் போனேன் பட் அவங்க என்னன்னு சொல்கிறது அவங்க என்ன செட்டில் ட்ரீட் பண்ண விதம் என்ன மட்டும் இல்லை எல்லோருமே செட்டில் ட்ரீட் பண்ணுற விதம் ஹவு கைண்ட் ஹீ இஸ் அண்ட் எல்லோருமே கன்சிடர் பண்ணுவாங்க வென் ஹீ வாக்ஸ் இன் இட் செல்ஃப் எல்லாருக்குமே குட் மார்னிங் சொல்லி அந்த மாதிரி ரொம்ப கிரவுண்டடாக ரொம்ப ஹம்பிளாக இருப்பாங்க ஸோ ஆஸ் யூனோ யங் ஆக்டர்ஸ் பார்த்து ஐ திங்க் த லாட் டு லேர்ன் ஃப்ரம் ஹெம் ஸோ தட்ஸ் அஜித் சார் அண்ட் யா இப்போ இப்போ ரொம்ப பெரிய ஃபேன்கள் ஆயிட்டு அவங்களோட யா லிட்டில் திங்ஸ் கோங் வே அப்படின்னு சொல்லுவாங்க பேசிக்ஸ் தைட் பர்சன் இது வந்து ஆப்வியஸ்லி இட்ஸ் த சூப்பர் சிக்ஸ் ஆப்னுடைய லான்ச் நீங்கள் நிறைய ஸ்போர்ட்ஸ் பார்ப்பீங்களா கிரிக்கெட் பார்ப்பீங்களா ஐபிஎல் தான் பார்ப்பேன் அப்போ ஃபேவரட் டீம் கேட்டே ஆகணுமே இங்க வந்து நான் எப்படி உங்களுடைய டீம் சொல்லலாம் ஏன்னா நாங்க எல்லாருமே ஹானஸ்டா தான் இருக்கும் நிறைய ஆர் சிபி ஃபேன்ஸ் அங்க இருக்காங்க நிறைய விராட் ஃபேன்ஸ் இருக்காங்க ரோஹித் ஃபேன்ஸ் இருக்காங்க டோன்ட் வேரி அபௌட் இட் sorry நான் ஒரு தோனி ஃபேன் தான் சோ CSK ஆ ஓகே அப்ப கரெக்ட்டான ஊர்ல கரெக்டான டீம் தான் சொல்லிருக்கீங்க நான் ஏதோ நீங்க வந்து ரைவல்ஸ் சொல்ல போறீங்க அப்படின்னு நினைச்சேன் இல்ல இல்ல انا ஃபேவரட் சொல்லணும்னா கொஞ்சம் யூ டோன்ட் நோ ஹூ ஆல் ஆர் சப்போர்ட்டிங் ரைட் அந்த மாதிரி இல்ல பட் எம் எல்லாருமே சப்போர்ட்டிங் கரெக்டா இல்லையா இரெஸ்பெக்டிவ் ஆஃப் தி டீம் டெமி எம் எஸ் தோனி கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் என்ன அவங்க தான் கேப்டன் கேப்டன் கூலாமே ஸோ ரொம்ப காமா கூலாக எந்த ஒரு இதுலேயும் அப்படி தான் இருப்பாங்க அப்புறம் எல்லா மேட்சுக்கும் யூஆர் ஆல்வேஸ் வெயிட்டிங் ஃபார் ஹிம் டு கம் யூனோ ஸ்டைலாக அந்த மேட்சை ஃபினிஷ் பண்ணிவிட்டு போகிறது பார்க்கறதுக்காக ஸோ அதனால தான் அதனால யூ லைக் எம் எஸ் தோனி ஐ மீன் ஐ திங்க் நம்ம கொஞ்சோண்டு மேட்ச் பார்த்தாலும் சரி வருஷம் முழுக்க மேட்சஸ் பார்த்தாலும் சரி எம் எஸ் தோனி இஸ் எவ்ரி ஒன்ஸ் ஃபேவரெட் என்ன கேமரா பார்க்க சொல்றீங்களா ஓகே நான் கேள்வி கேட்டாலும் என்ன மறந்துட்டு நீங்க கேமரா பார்த்து மட்டும் பதில் சொல்றீங்களா ஏகே அவர்களோட நீங்க வந்து ஏதாவது ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட் பத்தி பேசி கேட்டிருக்கீங்களா நீங்க பேசி இருக்கிறது மஸ்ட் பின் ரேர் பட் இஸ்இ லைக் ஐ நோ அஃப்கோர்ஸ் ரைட் ட்ரைவ் அதெல்லாமே தெரியும் ரேஸ் யா சார் மோஸ்ட்லி ரேசிங் பற்றி தான் பேசுவாங்க ரேசிங் அண்ட் கார்ஸ் அண்ட் எவ்ரி திங் பட் ஐம் எம் ஹீஸ் அ ஹியூஜ் ஸ்போர்ட்ஸ் ஃபாலோவர் அஸ் வெல் அண்ட் ஷூட்டிங்கில் நிறைய லொக்கேஷன்ஸில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ட்யூரிங் ஆடியோ லாண்ட்ரஸ் தட் ஃப்ரீ டைம் இருக்கும்பொழுது எல்லாருமே கிரிக்கெட் விளையாடுவாங்கன்னு அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா ரிவ்யூவில் இல்லை அந்த மாதிரி கிரிக்கெட் விளையாடுறதுக்காக இருக்கிற கிளைமேட் கண்டிஷன்ஸ் அங்கே இல்லை பிகாஸ் நாங்கள் மைனஸ் த்ரீ மைனஸில் தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இல்லை எல்லாருமே அப்படியே ஆஃப்டர் ஷூட் வீல்ஜஸ் ரன் பேக் ஸோ ஒரு பவுன்சர் போடணுன்னா அது வந்து தரையில் கூட படாது பாதி வேலை ஃப்ரீஸ் ஆயிரும் மைனஸ் த்ரீயில் என்ன பாதை ஸோ ஆப்வியஸ்லி கிரிக்கெட் இஸ் அவுட் ஆஃப் தி விண்டோ பட் இந்த ஒரு தருணத்தில் எனி திங் யூ ஒன் சே அபவுட் யூ பீங் ஹியர் ஃபர் த லான்ச் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இங்கே வந்ததுலேயும் உங்களை எல்லோரையும் மீட் பண்ணதிலையும் அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன் த லான்ச் ஆஃப் தி ஆப் அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஐ எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ப்ரீஃப் கிடச்சிது அந்த ஆப்பில் என்னென்ன பண்ணலாம் ஹவு யூ கேன் யூ நோ ப்ரெடெக்ட் அண்ட் எவ்ரி திங் ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அண்ட் ஆல் தி வெரி பெஸ்ட் ஆல் ஃபேன்சி பிஃபோர் வி லெட் யூ கோ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி உங்களோட அண்ட் தென் ஆஃப்கோர்ஸ் அதர் சீஃப் கெஸ்ட் வில் கம் இன் ஆல்சோ டியர் ஃப்ரெண்ட் டுவெர் ஸோ அவரோடு ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது வி நோய் ஒரு வெரி சப்போர்ட்டிவ் பர்சன் ஸோ ஃபர்ஸ்ட்லி அந்த பிரியானோடைய அழகான எக்ஸ்பிரசிவான ஐஸ் அண்ட் ஸ்மைலை பார்த்து தான் எல்லாருமே மயங்கியிருக்காங்க அண்ட் வி ஆல் லவ் யூ ஃபார் தேட் ஸோ வே கோ ஷோ யூ அ செட் ஆஃப் எக்ஸ்பிரெஷன்ஸ் ஃப்ரம் தி எஸ்ட் யூர் ஹீரோயின்ஸ் ஓகே அண்ட் சி யூ ரீக்ரியேட் தோஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ்

இத்தனூறு செகண்ட் இல்ல ஏதாவது ஒரு எக்ஸ்பிரேஷன் கொடுப்பீங்க இவர் போடுவாரா இவங்க பேசுவாங்க இவ்ளோ செகண்ட்ல இவங்களுக்கு இவ்வளவு ஒரு திறமை இருக்கணுமா அத ஃபர்ஸ்ட் டேக்ல பண்ணணுமா அதை பார்த்து இவங்க எல்லாருமே தட்டணுமா என்ன என்ன என்னன்றனா ரொம்ப தப்பு இல்ல ஐ அம் வித் யூ பே பை வித் யூ ஓகே உம் நம்ம என்ன பண்ணலாம் அந்த டையலாகை மட்டும் போடுறீங்களா அது லிப்ஸிங்க அவங்க பண்ணட்டும் சும்மா ஓகே யூ நோ த பீட்ஸ் ரைட் கொஞ்சம் கஷ்டம் தாங்க கொஞ்சம் லாங்கா இருக்கு ஏதாவது ஈஸியா இருந்தா ஆமா ஏதாவது ஈஸியா இருந்துச்சுன்னா போடுங்க அவங்களுக்கு எனக்கே கொஞ்சம் ஆமா நீ பெரிய கருப்பு இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா இன்னொரு தடவை இன்னொரு முறை போடுங்க ஆமா நீ பெரிய கருப்பு இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா ஆமா நீ பெரிய வாட் கருப்புக்கரசா கரசா வாட் கருப்பு ஆ சோ அது வேணாம் அதுட்டலாம் ஆமா நீ பெரிய ஆ இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா ஆமா நீ பெரிய இந்த பசங்களை பத்தி பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா ஒன் போ த்ரீ டூ ஒன் ஆக்ஷன் ஆமா நீ உம் இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா ஆ பேட்ங்க சூப்பர் சூப்பர் வெய் நைஸ் வெய் நைஸ் ஆஹ் இன்னொன்னோட கடைசியா ஏதோ ஸ்பெஷலா இருக்குன்னு சொன்னீங்களே ஒல்லிய வளர்ந்துக்காங்க ஒல்லியா வளர்த்துக்கோங்க ஆமா அம்மா மட்டும்

எல்லாம் வச்சு மிதிக்கணும் அப்படின்னா ஐ வில் இவ்யு ஆல் தேர் நம்பர் சார் அப்படியே என்ன என்னோட கண்ணுன்னு தண்ணி வேறு வர்றதுங்க திஸ் இஸ் டு அன்ஃபேர் தப்பில்ல ரொம்ப சார் லாஞ்சுக்கு வந்த பிள்ளைய அழைச்சிருக்கீங்க என்ன சார் பட் பட் இது இது இவர் வந்து ஒரு ஐ எம் மேனுஃபெஸ்டிங் திஸ் ஃபார் யூ இன் ஃப்ரெண்ட்டு எவ்ரிபடி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவர் கண்டிப்பாக உங்களை பார்த்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு டையலாக் சொல்லுவார் இன் அ குட் வே ப்ளெஸ்ஸிங் யு தேங்க் யூ ஓகே இதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன்

ஏங்க ஹீல்ஸ் எல்லாம் போட்டு போட்டிருக்கேன் ஸோ டான்ஸ் மட்டும் வேணாம் பாக்கி எல்லாமே நான் சப்போர்ட்டிவாக பண்ணேன் சரி ஃபேர் ஃபேர் ஃபேரேனா ஓகே தேங்க்யூ தேங்க்யூ பிக் கிரவுண்ட் பிளாஸ்ங்க பிரியா அவர்களுக்கு வெரி வெரி நைஸ் அண்ட் வில் பிரிங் யூ பேக் ஆன் ஸ்டேஜ் வென் பத்ரி இஸ் பிகாஸ் ஆ ஓகே ஃபைன் இன்னும் ஒரே ஒரு கேம் அது பேசிக்காக நீங்கள் வரீங்க அப்படிங்கும்பொழுது ரூம் போட்டு நாலு நாற்பது பேர் யோசிச்சுருக்காங்க அதனால தான் ஆக்டிவிட்டி மேலே ஆக்டிவிட்டி நடந்துக்கிட்டு இருக்கு வில் ஷோ யூ பிக்சர்ஸ் ஆஃப் ஆக்டர்ஸ் ஓகே நியூ டெல் மீ ஐபிஎல் டீம்ஸ் தே கேன் பிலாங் டு ஐ ஹெல்ப் யூ ஓகே ஓகே குல் ஓகே ஃபர்ஸ்ட் யார்லேருந்து ஆரம்பிக்கலாம் தலைவர்லேருந்து ஆரம்பிக்கலாமா ஓகே ஸோ தலைவர் எந்த ஐபிஎல் டீமில் இருக்கணும் சிஎஸ்கே தான் அவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு தலைவர்னா அங்கே தான் ஆண்டவர் உலகநாயகன் அவங்க ஆர்சிபின்னு சொல்கிறாங்க ஸோ ஆர்சிபி அப்போது பதினேழு வருஷம் கமல்சருக்கு கப்பு கிடைக்கக்கூடாது ஆ ஆ என்ன ஒரு வில்லத்தனோ ஸ்வேதா ஆ ஓகே பட் ஓகே ஐ ஐ திங்க் ஐ திங்க் ஐ அண்டர்ஸ்டாண்ட் அவரும் வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் கொடுத்து

மாசா இருக்கும்ல அங்க வாங்கிடையில அப்படியே ஸ்டைலா நடந்துட்டு வந்தா நைஸ் ஓகே அப்போ இவருக்கும் இவருக்கும் தான் ஓரா அத பத்தி நம்ம பேசலாம் ஓகே வாங்க நெக்ஸ்ட் உங்களுடைய ஃபேவரட் ஏ அவர்கள் அவர்கள் அஜித் சார் என்ன படத்து எந்த டீம்ல போகணும் புதுசாக ஒரு டீம் கிரியேட் பண்ணிடலாமா கேரளா டீம் கொச்சி கொச்சி கரெக்ட் கொச்சி டஸ்கர்ஸ் இருக்கணும் அதை அவர் வந்து கேப் அவர் வந்து லீட் பண்ணணும் அவங்க வந்து ஐபிஎல் ஜிகே வைக்கணும் இல்லாட்டி ராஜஸ்தான் ராயல்ஸ் வச்சுக்கலாமா சந்து சாம்சனுக்கு பதிலாக இவரு ராயலாக இருக்கார்ல ஆமாக்கறதுக்கு ஸோ தென் ஓகே விக்ரம் அவர்கள் அந்த முன்னாடி இருந்த கேப்டன் ஸ்ரேயஸ் ஒரு ஸ்டைல் ஷாருக் ஷாருக்னுடைய அந்த ஃபீல்ஸ் இல்ல இவருக்கு இருக்க அந்த ஸ்டைல் எலிமெண்ட் ஸோ கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இங்க இருந்து போயிடலாமா விஜய் சேதுபதி அவர்கள் ஹைதராபாத் ஓகே அதாவது பேசிக்கா களத்தில் இறங்கினா சிக்ஸர் அடிச்சிட்டு தான் பேச்சே வரும் ஓகேயா நைஸ் சூர்யா அவர்கள் குஜராத் दिल्ली दिल्ली ओ नाइस ओके बॉम्बेல இப்ப இருக்காரு انا ನಿಮಗೆ டெல்லி குடுக்குறேன் ஓகே ஃபைன் டெல்லி नाइस ஒரு ഋஷப் पंत சூர்யா ஓகே டெல்லி பாய் சரி नाइस சிவா கார்த்திகேயன் அவர்கள் லக்னோ சூப்பர் ஜாய்ன்ஸ் லக்னோ சூப்பர் ஜாய்ன்ஸ் ஓகே नाइस ஹடிஆர் அவர்கள் பங்களா பஞ்சாப் இப்ப பறக்கிறாங்க பஞ்சாப் ஆக்சுவலி சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதனால வை நாட் ஒரு டாக் ஹார்ஸ் கருப்பு குதிரையாக எப்போ ரேஸை வின் பண்ணும் அப்படின்னு தெரியாது ஆனால் யாரு ரேஸில் அவருடைய டைலாக் என்னது யாரு ரேஸ்ல லாஸ்ட் வராங்க அப்படிங்குற முக்கியம் இல்லை லாஸ்ட்ல ஃபஸ்ட்டு வராங்க அப்படின்னு தான் முக்கியம் அந்த மாதிரி எதுவும் தனுஷ் தனுஷ் சார்

ஓகே நீங்க பேட் பேட் பிடிச்சிருக்கீங்களா கிரிக்கெட் விளையாடி இருக்கீங்களா முன்னாடி ரொம்ப கேவலமா இருக்குங்க எதுக்கு ஓகே we will give you 5 balls நீங்க சும்மா ஆடியன்ஸ் அப்படி நோக்கி throw பண்ணுங்க whoever catches will get a special gift appa கடிக்குமா இல்லையா ஒரு ஸ்பெஷல் gift இருக்கு உங்களுக்கு இல்ல இல்ல அந்த பந்து இல்லங்க கிரிக்கெட் பந்து ஒவ்வொண்ணு 20000 ரூபாய் தெரியுமா இல்லையா அவ்ளோ பட்ஜெட்லாம் இல்ல நம்ம ரெகுலர் அந்த லப்பர் பந்து மாதிரி ஒன்னு வெச்சிருக்கோம் இந்த மாதிரி சாஃப்ட் டி பால் வச்சிருக்கோம் கெட் சம்திங் ஓகே உங்களுக்கு வந்து எந்த டெரெக்ஷன்ல உங்களுக்கு நீங்கள் பரிசு வேணும்னா நீங்கள் சும்மா ஜஸ்ட் ஷோ ஆஃப் த்ரோ கொஞ்சம் நீங்க போட்டு விடுங்க லைக் கோ நேரம் தேங்க்யூக் எல்லா விஷயங்களும் பண்ணாங்க ஸ்வீட் ரியாக்ட் பெரிய பெரிய கொடுக்கலாம்